ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து ஒன்று செய்ய போகிறோம். இப்போ தான் வீடெல்லாம் வலிச்சு முடித்தோம். அதுக்குள்ளேயே வலிச்சு முடித்தேன். இப்போ அதுக்குள்ளே ஒரு ஸ்நாக்ஸ் செய்யலான்னு சொல்லிட்டு வீடியோ ஆன் பண்ண சொன்னேன். ரெசிபி போடுங்கன்னு ஒரு சிஸ்டர் இன்னைக்கு கேட்டிருந்தாங்க ஒரு வீடியோவில். அதனால் சரி இந்த ரெசிபி போடலாமேன்னு சொல்லித்தான். இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்குமா என்னன்னு தெரியல. நானே ஒரு வீடியோ பார்த்து தான் செய்கிறேன். என்னன்னு கண்டுபிடிச்சிட்டியா சுகாஸ்?
அது வட்டம் வட்டமாக இருந்தது. குட்டி குட்டி குட்டியாக இருந்துச்சுல அதான்.
வட்ட வட்டமா சுகாஸ், நாங்கள் நேற்றா முந்தா நேத்தா வீடியோ பார்த்தோம்.
நேற்று.
ம் சுகாஸ் வந்து இது செய்யலாம் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால சரி இன்னைக்கு செய்யலாம் அப்படி. இது வரைக்கும் நாங்கள் செஞ்சதில்லை, இன்னைக்கு செய்யலாம்னு சொல்லிட்டு தான் எல்லாம் ரெடி பண்ணேன். கரெக்டாக கண்டுபிடிச்சி வச்சு வருங்க. இது வந்து பச்சரிசி பச்சரிசி ஒரு கப்புமே மூணு மீடியம் சைஸ் பொட்டேட்டோ போட்டு வேக வச்சு அதை ஒன்றா போட்டு அரைக்க சொன்னாங்க. நான் வந்து சின்ன சின்னதாக இருக்குன்னா அஞ்சு பொட்டேட்டோ போட்டேன். ஒரு கப் அரிசி போட்டேன். ஊற வச்சுட்டேன் ரெண்டு மணி நேரத்துக்கு முன்ன. அங்கேயே இல்லை தள்ளி நில்லு. அதனால செய்யலான்னு சொல்லி எடுத்து வச்சிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னென்ன போட்டிருக்கேன்னா பச்சரிசி ஒரு கப்பு ஊற ஊற வைக்க சொல்லியிருந்தாங்க. ரெண்டு மணி நேரம் நான் ஊற வச்சேன். ஊற வச்சுட்டு நல்லா மைய அரைச்சிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு மூணு பொட்டேட்டோ போட சொல்லியிருந்தாங்க. நான் அஞ்சு போட்டேன். சின்ன சின்னதாக இருக்குன்னா அஞ்சு போட்டு அதை நல்லா வேக வச்சுட்டு அதையும் அந்த அரிசி கூட போட்டு நல்லா அரைச்சாச்சு. நெகு நெகுன்னு அரைச்சி எடுத்தாச்சுங்க பாருங்க. போண்டா மாவு பதத்துக்கு அரைச்சாச்சு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி இலை, அப்புறம் சி வெங்காயம், பச்சை மிளகாய், கொஞ்சமாக சீரகம், கருவேப்பிலை, இஞ்சி கொஞ்சமாக போட சொல்லியிருந்தாங்க. எனக்கு வந்து கொத்தமல்லி இல்லை, இஞ்சியும் வந்து இஞ்சி இருக்குது, ஆனால் நான் போடலை. சரி இஞ்சி வேண்டாம்னு சொல்லிட்டு மற்றபடி அவங்க சொன்ன மாதிரி போட்டாச்சு. உப்பு வந்து கலந்துட்டேன். எப்படி வரப்போகுதுன்னு தெரியலிங்க ஃப்ரெண்ட்ஸ். குட்டி குட்டி பாலாக போட சொல்லியிருந்தாங்க. அதுக்கு வந்து கார சட்னி நல்லா இருக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தனால அதுக்கு வணக்கி வச்சிருக்கிறேன். வரமிளகாய், கருவேப்பிலை, பெரிய வெங்காயம், புளி கொஞ்சமாக போட்டு சீரகம் துளி போட்டு அது வந்து நல்லா வதக்கி வச்சிருக்கிறேன். ஆறுனோடனே அதை அரைச்சிக்க வேண்டியதுதான். தக்காளி போட்டிருக்கிற தக்காளி வெங்காயம்.
பாப்பா நான் போய் இன்னும் அங்க புடிச்சிட்டு வரணும் பாப்பா.
இங்க வா வா சுகாஸ்,
பள்ளத்துக்கு அங்க கிடக்குது, புடிச்சு கட்டுங்க அந்த ஆட்டை. ஐயோ சாமி, நான் தான் எப்படி போய் எப்படித்தான் புடிச்சு கட்டுறோம்.
வரு. அவ்வளோதான். இதை வந்து எந்த சைஸ்ல ஓட சொல்லியிருந்தாங்கன்னா அது எங்க வருங்க, சின்ன சின்ன பால் மாதிரி ஓட சொல்லியிருந்தாங்க.
சுகாசு சுகாசு அப்படியே புடிச்சு சுகாசு ஒரு ஆள் புடிச்சு கட்டுங்க சுகாசு.
இந்த அரைச்சி வச்சோடனே உடனே வந்து போட்டுடணுமாமா, இல்லைன்னா நீர்த்து போயிருமாமா அப்படின்னு வேற சொல்லியிருந்தாங்க உருளைக்கிழங்கு போட்டதுனால.
நான் போகணும்.
ஓகே, எப்படி வருதுன்னு செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து செஞ்சு முடிச்சாச்சு. இதில் வந்து கொஞ்சம் நான் கெட்டியாக தான் அரைச்சேன். ஆனால் கொஞ்சம் தண்ணி அதிகமாக போன மாதிரி ஆனதுனால சின்ன சின்ன பாலாக போட முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் போட்டதே இவ்வளோ இவ்வளோ சின்னதாக போட்டாவே உப்பி உப்பி வருது. அதனால தான் குட்டி குட்டியாக போட சொல்லியிருப்பாங்க போல இருக்குது. சின்ன சின்ன பாலாக தான் போட்டேன். இங்கே பாருங்க எவ்வளோ பெருசாக வந்துக்குதுன்ட்டு.
குட்டி குட்டியா ஒரு
இது சைஸில் தான் அவங்க செஞ்சு காட்டியிருந்தாங்க. வந்து சட்னியும் ரெடி. இங்கே வருங்க கார சட்னி. இது வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு ஆல்ரெடி எப்படி இருக்குதுன்னா ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது, ரொம்ப நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாது. அது ஒரு டேஸ்ட். அரிசி மாவுனாவே என்ன டேஸ்ட் வரும்? தோசை, இட்லி அந்த மாதிரி டேஸ்ட் அந்த அந்த மாதிரி தான் இருக்குது. ஏன் சுகாஸ் முறுக்கு மாதிரி. அதனால தான் அதுக்கு வந்து சட்னி வச்சு தின்னா நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சட்னி வச்சனால நல்லா இருக்குது. இந்த தின்னா வயிறே நம்பிருங்க ஃப்ரெண்ட்ஸ். இது சாப்பிட்டு சாப்பிட சாப்பிடணும். சட்னி வச்சு சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். என்ன நான் மெதுவடை மாதிரி சாஃப்டாக இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி நினச்சா ஆனால் இது முறுக்குமா இருக்குது. ஆ ஆ சுகாஸ், ஆனால் டேஸ்ட் இல்லைன்னு சொல்ல முடியாதுங்க ஃப்ரெண்ட்ஸ். வெறும் அரிசி ரெண்டு உருளைக்கிழங்கு போட்டால் என்ன ஒரு அந்த அதுக்கு உண்டான டேஸ்ட் இருக்குது. சட்னி வச்சோன்னா சூப்பராக இருக்குது. ஓகே, நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். சட்னி வேறு லெவலில் இருக்குது. சரி வாங்க சாப்பிடுங்க. உங்கள் அம்மா கொடுக்கும்போது பார்க்கலாம். இந்தா சாப்பிட்டு.
என்னமோ அப்படியே பிடிச்சி மணக்குது. ஆடு கொண்டு வந்து கட்டினாப்புல பிடிச்சி என்னமோ பலகாரம் மணக்குதுன்னு பார்த்தா இது என்னது? இது எதுன்னு சுத்துறது சாமி? இது என்ன கச்சா மாட்டம் மொறு மொறுங்குது?
பச்சரிசி பச்சரிசி ஒரு வீடியோவில் தான் தட்டு.
பச்சரிசியில் இப்படி செய்கிறாங்களா?
பச்சரிசியும் உருளைக்கிழங்கு
உருளைக்கிழங்குமா? இது இது ஒரு வித்தியாசமாக மொறு மொறுன்னு இருக்குதுங்க நண்பர்களே.
நல்லா தான் இருக்குது.
ஆனால் கொஞ்சம் வலுவலுன்னு இருக்கிற மாதிரி இருக்குது பச்சரிசி மைதா வாட்டம்.
உருளைக்கிழங்கு சேர்த்து இருக்குதுங்கிற எங்க வலுவல்னு எங்க சுகாஸ் இருக்குது.
ம் இது ஒரு புதுவிதமானது. நான் இன்னைக்கு தான் சாப்பிட்றேங்க. நல்லா இருக்குதுங்க.
ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது, கேவலமா சாப்பிட்ற மாதிரி இருக்குது.
ம் நல்லா இருக்குதுங்க.
சட்னி வச்சதுனால நல்லா இருக்குங்க. சும்மா சாப்பிட்டா சாப்பிட முடியாது,
நல்லா இருக்குதுங்க.
சட்னியோட சாப்பிட்டோம்னா நல்லா இருக்குது. வேணா கொஞ்சமா ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா செய்யுங்க. ம்
நல்லா இருக்குதுங்க.
ஓகே, அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். அடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாம். பாய்.
வாங்க நண்பர்களே, பச்சரிசியும் உருளைக்கிழங்கும் கலந்த போண்டாவும் இன்னைக்கு தான் சாப்பிட்றேன். வாங்க சாப்பிடலாம் வாங்க.